ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி காலத்தில் நடைபெற்ற ஓர் அற்புதத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி பாபாவை பற்றி பேசுகிறோன்னா, இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோன்னா, அவர்களது லீலைகளை எல்லாம் நம்ம வாய்விட்டு பேசுகிறோன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் வந்து ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. அவர் வந்து தமிழ்நாட்டிலையும் சரி பிற மாநிலங்களையும் சரி பாபாவோட பெயரையும் புகழையும் பரப்புவதற்காக மிகவும் பாடுபட்டிருக்காரு. பாபாவோட புகைப்படங்களை ஆரம்ப காலத்தில் நிறைய அச்சடித்து எல்லோருக்கும் ஃப்ரீயாக விநியோகமும் பண்ணியிருக்காரு. அவருடைய பெருமைகளை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அப்படிப்பட்ட நரசிம்ம சுவாமிஜியோட நண்பர் ஒரு நாள் அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பெண்மணி வந்து மிகுந்த இன்னல்களில் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. பக்கத்து வீட்டு பெண்மணி வீட்டுக்கு நரசிம்ம சுவாமிஜியோட அந்த நண்பரும் போயிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளே காலடி வச்ச அடுத்த நிமிடமே ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி வந்து அந்த வீட்டு சூழ்நிலையையும் அவங்க எப்படிப்பட்ட இன்னல்களுக்கு நடுவே வசிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாரு. அந்த வீட்டு பெண்மணியை கூப்பிட்டு நரசிம்ம சுவாமிஜி என்ன கேட்குறாருன்னா, ஏன் இப்படிப்பட்ட ஒரு இன்னல் நிறைந்த வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? இவற்றிலிருந்து விடுபடுவதற்காக நீங்கள் ஏன் ஸ்ரீ சாய்நாதரோட பாதங்களைய சரணடையக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பெண்மணிக்கு அதிகமான ஆன்மீக பற்றி அறிதல் இல்லை, மகான்கள் பற்றியும் தெரிஞ்சிருக்கல. அதனால் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பாபாவா, அவர் யார் அப்படின்னு சொல்லி நரசிம்ம சுவாமிஜிட்ட கேட்குறாங்க. அதற்கு விடையாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, தான் எழுதிய பாபாவை பற்றிய புத்தகங்கள் அடங்கிய கட்டு ஒன்றை கொடுக்குறாரு. இதை படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு சொல்கிறாரு. அந்த மகானோட அருமையை தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற ஒரு ஃபோட்டோவையும் கொடுத்து இந்த திருவுரு உருவப்படத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லிட்டு நரசிம்ம சுவாமிஜி போகிறாரு. அந்த பெண்மணி வந்து நரசிம்ம சுவாமிஜியோட நல்ல எண்ணத்தை புரிஞ்சிக்கிறாங்க. தன்னுடைய கஷ்டம் போக்குறதுக்கு தான் அவர் ஒரு உபாயம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. ஆனாலும் அவங்களுக்கு அந்த புத்தகத்தை படிக்கிறதுலையோ இல்லை பாபாவோட ஃபோட்டோவை வச்சு வழிபாடு செய்கிறதுலையோ ஈடுபாடு ஏற்படலை. அவங்க சின் சிறிது கூட அதில் நாட்டமும் காமிக்கலை. கொஞ்ச நாள் கழித்து அவரோட கணவர் என்ன பண்ணுறாருன்னா, அதிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறாரு. பாபாவின் பெருமைகளை படிக்கின்ற அவருக்கு பாபாவின் மீது ஒரு புரிதல் ஏற்படுது. தனது மனைவி கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இந்த மகான் ரொம்ப பெரியவராக இருப்பார் போல் இருக்கு, நீனு இந்த புத்தகத்தை படிச்சுப்பாரு அப்படின்றாங்க. ஆனால் அந்த பெண்மணி அவரோட வார்த்தைகளுக்கு சற்றுமே அசைஞ்சு கொடுக்கல.
திரும்பவும் தனது இன்னல்கள் நிறைந்த வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் தனது கணவரை திருப்தி செய்வதற்காக அதில் இருக்கிற ஃபோட்டோவை மட்டும் எடுத்து ஃப்ரேம் போட்டு தனது படுக்கை அறையில் ஒரு டேபிளில் வைக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அடுத்த நாள் மதியானம் இவங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பாபாவோட கண்களிலிருந்து ஒரு ஒளி ஏற்பட மாதிரியும் அவருடைய உதடுகளிலிருந்து ஒரு வசீகரமான புன்னகை வெளிப்படுவது போலவும் இவங்களுக்கு தோணியிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் பாபாவோட கை வந்து அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை விட்டு நீண்டு வெளியில் வந்து இவங்கள வான்னு கூப்பிட்ற மாதிரி இவங்களுக்கு தோணியிருக்கு. இவங்க தூக்கத்தில் இருந்தாலும் ஆனால் தூக்கத்திலேயே அந்த நொடியிலேயே பாபா எப்போ கூப்பிட்டாரோ அடுத்த நொடியே வந்து இவங்க துள்ளி குதித்து பாபா பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. பாபா வந்து தனது புனிதமான கரங்களை நீட்டி அவங்களோட தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த ஸ்பரிசத்தை உணர்வது போல் இருக்கவும் இவங்க தூக்கத்துலேருந்து விழிச்சிக்கிறாங்க. ஆனால் நடைபெற்றது எல்லாமே கனவு போல் இருந்தாலும் உண்மையிலே பாபா வந்து தனக்கு தீட்சை அளிச்சிருக்காரு, தன்னை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு அப்படிங்கின்ற ஒரு பரவச நிலை இவங்களுக்கு ஏற்படுது. அன்றிலிருந்து இவங்க பாபாவை பற்றியும் பாபாவோட வழிபாட்டை பற்றியும் தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர்களோட வாழ்க்கை நிலையே மாறுது. இவர்களது இன்னலான வாழ்க்கை முறையிலிருந்து விடுபட்டு இவங்களுடைய பாதை வந்து ஒளிமயமாக மாறுகிறது. ஜெய் சாய்ராம்.